Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மகாளய அமாவாசை முன்னோர் தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய முக்கிய புண்ணிய ஸ்தலங்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இடங்களில் தர்ப்பணம் செய்தால் சாபம், முன்னோர் சாபமும் தோஷமும் நீங்கி முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இந்த மகாளய அமாவாசை அன்று ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் அவர்களுக்குரிய முன்னோர்கள் அந்த பித்ருக்கள் வந்து நின்று கொண்டு காத்து இருக்கின்றார்கள். அதனால் அவர்களுக்கு சேர வேண்டிய அந்த எள் கலந்த தண்ணீரை தர வேண்டும். அந்த மாதிரி நீங்கள் கொடுத்தால்தான் அவர்களது ஆன்மா சாந்தியடைந்து மனம் மகிழ்ந்து உங்களை ஆசீர்வதிப்பார்கள். இவ்வாறு செய்யாவிட்டால் அந்த பித்ருக்கள் வருத்தப்படும் பொழுது அது பித்ரு தோஷமாகவும் சாபமாகவும் மாறிவிடும். இதனாலேயே நமது வீட்டில் அந்த சுபகாரிய தடைகள் இதெல்லாம் வந்து ஏற்படும். இந்த மாதிரியெல்லாம் நடக்காமல் இருப்பதற்கு இந்த மகாலய அமாவாசையில் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று அந்த முன்னோர் வழிபாடு நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அந்த மாதிரியான புண்ணிய ஸ்தலங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் மகாலய அமாவாசை அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை வருகின்றது. உங்கள் குடும்பத்தில் அந்த இயற்கையாக மரணித்தவர்கள் தவிர இந்த கொலை, தற்கொலை, விபத்து இந்த மாதிரியான அகால மரணங்கள் மூலம் உயிர் நீத்தவர்களுக்கும் முறையான கர்ம காரியங்களை செய்வது அப்படின்றது அவசியம். அப்படி செய்தால்தான் அந்த ஆத்மாக்கள் பித்ருலோகத்தை அடையும். அவ்வாறு செய்யாமல் விட்டால் அது வந்து பலவிதமான தோஷங்களை உங்களுக்கு வந்து ஏற்படுத்திவிடும். அது உங்கள் வாழ்க்கையை பாதிக்கும். அதனால தான் கண்டிப்பாக அந்த பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டை செய்யணும் அப்படின்னு நமது முன்னோர்கள் இந்த மாதிரியான நாட்களை நமக்கு வந்து சொல்லி இருக்கின்றார்கள். பித்ருக்களே நேரடியாக அந்த பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வரக்கூடிய காலம்தான் இந்த மகாலய பட்ச காலம். அந்த காலத்தில் அந்த மகாலய அமாவாசையில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எப்பொழுது இது வரைக்கும் நாங்கள் அந்த பித்ருக்களுக்கு எந்த ஒரு வழிபாடுமே செய்யலை, திதி கொடுக்கலை, தர்ப்பணம் கொடுக்கலை, எங்கள் முன்னோர்கள் வாழ்ந்தது அவங்க யாருன்னே எங்களுக்கு தெரியாது, திதி தெரியாது, தேதி தெரியாது அப்படின்னு இருந்தாலும் இந்த மகாலய காலத்திலையும் சரி, அந்த 15 நாட்களும் அல்லது அந்த மகாலய அமாவாசையிலும் சரி, அவர்களுக்கு நீங்கள் அவர்களை நினைத்து இந்த மாதிரி திதி கொடுத்தாலே போதும், அவர்களின் ஆத்மா சாந்தி அடைந்து உங்கள் தலைமுறையினருக்கும் எந்தவித பித்ரு தோஷமும் வராமல் அவர்கள் மகிழ்ச்சியடைந்து உங்களை வந்து ஆசீர்வதிப்பார்கள். அவர்களுக்கும் அந்த சாபம் தோஷம் அனைத்தும் நீங்கி மோட்சத்தை அடைவார்கள் அப்படின்றது ஐதீகம். நீங்கள் அந்த பித்ரு வழிபாட்டை ஒழுங்காக செய்யலை அப்படின்னா உங்களுக்கு மட்டுமல்ல உங்கள் சந்ததியினருக்கும் அந்த பாதிப்பு வந்து ஏற்படும். அந்த திருமண தடை, குழந்தையின்மை, வேலை இல்லாத அந்த நிலை, எதற்கெடுத்தாலும் வீட்டில் பிரச்சனைகள், தீராத நோய்கள், கடன் பிரச்சனைகள், இந்த மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படும்.
அதனால் உங்கள் வாழ்க்கையே நிம்மதியற்றதாக மாறிவிடும். இதெல்லாம் வந்து நடக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பித்ருக்களுக்கு முறையான அந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவது அப்படின்றது மிக மிக நல்லது. இந்த புண்ணிய நதிகள், கடல் போன்ற அந்த இடங்களில் நீராடி அவர்களுக்கு வந்து சிறப்பு பூஜைகள் அந்த வழிபாடு செய்து ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம், வஸ்திர தானம் செய்வதன் மூலம் உங்களது பாவங்கள், அந்த கர்ம வினைகள், தீவினைகள் அனைத்தையும் போக்கி உங்களுக்கும் சரி உங்கள் தலைமுறையினருக்கும் அந்த புண்ணியத்தை வந்து சேர்க்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இப்போது அந்த எந்தெந்த இடங்கள் வந்து அந்த புண்ணிய ஸ்தலங்கள் அப்படின்றத பார்த்துடலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பித்ரு ஸ்தலங்கள், அந்த புண்ணிய ஸ்தலங்கள் 7 வந்து இருக்கின்றது. அவை காசி, ராமேஸ்வரம், கயா, திரிவேணி சங்கமம், ஸ்ரீ வாஞ்சியம், திருவெண்காடு, ஏழாவதாக அந்த தில தர்ப்பணபுரி. இந்த மாதிரி ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருப்பவர்கள் ராமேஸ்வரம், திருப்புல்லானி மற்றும் கயா, அக்ஷயவடம் போன்ற இடங்களில் தில ஹோமம் செய்வது, தர்ப்பணம் செய்வது அந்த பித்ரு தோஷத்தை போக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் பார்த்தீங்கன்னா திருச்சி காவிரிக்கரையில் உள்ள அம்மா மண்டபம், வைகை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள புஷ்பவனேஸ்வரர் சௌந்தர நாயகி அம்மன் கோவில் மிகவும் சிறப்பு வாய்ந்த சிவத்தலமாக சொல்லப்படுகின்றது. பாண்டிய நாட்டின் பாடல் பெற்ற 14 தலங்களில் திருப்புவனமும் ஒன்று. அதனால் அங்கும் வந்து நீங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கலாம். நீங்கள் வந்து முன்னோர்களுக்கு, உங்கள் முன்னோர்களுக்கு இப்போ தான் முதல் முறை நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்குறீங்க, திதி செய்ய போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு நீங்கள் நேரடியாக சென்று அதை வந்து செய்வது அப்படின்றது மிக மிக நல்லது. உங்கள் குடும்பத்திற்கும் சரி, உங்கள் தலைமுறையினருக்கும் சரி, உங்கள் முன்னோர்களின் ஆசியையும் அன்பையும் கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். அந்த பித்ரு தர்ப்பணத்தை நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று உங்களால் முடிந்த உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த புண்ணிய ஸ்தலத்திற்கு சென்று நீங்கள் அவர்கள் பெயரை சொல்லி செய்வதன் மூலம் அந்த பல தலைமுறைக்கும் உள்ள உங்கள் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையும். அவர்கள் வந்து உங்கள் மீது ஏதாவது வருத்தத்தினால் இருந்தால் கூட அது கோபமாகவும் சாபமாகவும் தோஷமாகவும் மாறிவிடும். அதையெல்லாம் போக்குவதற்கு கண்டிப்பாக இந்த மாதிரியான புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று உங்கள் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக அந்த கோபம், சாபம், தோஷம் அனைத்தும் நீங்கி உங்கள் குடும்பத்திற்கு மிக மிக நன்மையை கண்டிப்பாக கொடுக்கும். உங்கள் குடும்பத்தில் சுப காரியங்கள், தடைப்பட்ட சுப காரியங்கள் அனைத்தும் நடக்கும். திருமணம், குழந்தை பாக்கியம் இது எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.